கரூரில் நடந்த துயர சம்பவத்துக்கு எல்லாரும் ஒரு மாதிரியாக, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக பேசுகிறாங்க. ஆனால் அது திட்டமிட்டது தான், அது வேணால் உண்மை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த நாற்பத்தோரு பேருக்கு உடற்கூறு ஆய்வு செஞ்சாங்கல்ல, ஏன் அவசர அவசரமாக செஞ்சாங்க? அந்த உடற்கூறு ஆய்வு வெளியிட்டாங்கல்ல, என்ன வெளியிட்டாங்களா வெளி வெளியிடலையா? அது பல கேள்விகள் வருது. சொல்லுங்கள், இந்த உடற்கூறு ஆய்வு செய்யும்போது யார் தமிழக வெற்றி கழகம் கூட இருந்ததா? இல்லை, திமுக மட்டும்தான் முழுக்க முழுக்க உடற்கூறு ஆய்வு செஞ்சுருக்காங்க, அவங்க சம்மந்தப்பட்ட டாக்டர்களை அழைத்து கொண்டு. இதில் பெரிய சந்தேகத்தை வருகின்றது. இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. யார் யார் பக்கம்? ஒரு பக்கம் செந்தில் பாலாஜிக்கு தவறு சொல்கிறாங்க, ஒரு பக்கம் தாவேக்காவுக்கு தவறு சொல்கிறாங்க. ஆனால் இதில் நல்லா நாம் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, நாகையில் நடக்கலை, திருவாரூரில் நடக்கலை, தஞ்சாவூரில் நடக்கலை, மதுரையில் நடக்கலை. ஆனால் கே கரூரில் மட்டும் நடக்குதுன்னா கொஞ்சம் டவுட்டுக்குரிய விஷயமா இருக்குது. இதுதான் உண்மை. செந்தில் பாலாஜி நான் மாவ நான் வந்து என்னுடைய மாவட்ட செயலாளருக்கெல்லாம் என்னுடைய உறுப்பினருக்கெல்லாம் நான் வந்து மீட்டிங் வச்சிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் தான் எனக்கு மீட்டிங் முடிச்சிட்டு நான் அலுவலகத்துக்கு போகிற சமயத்தில் தான் கூப்பிட்டோன்னு நான் வந்தேன் அப்படிங்கிறார். ஆனால் இது என்ன ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, குழப்பரசமாகவே இருக்குது. ஆனால் இது நடந்தது, ஆனால் திட்டமிட்ட சதி தான். ஆனால் யார் பக்கம் தவறு உண்மையாக ஆராயவில்லை. ரெண்டாவது, உடற்கூறு ஆய்வு நடந்தது, நாற்பத்தோரு பேருக்கும் அந்த ரிப்போர்ட் திட்டவட்டமாக வரல. பல கேள்விகள் இங்கே எழுந்துள்ளது. இதுதான் உண்மை. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அது எங்கே? நாற்பத்தோரு பேரையும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோ இல்லை ஒரு பொதுவான ஆள் வைத்து உடற்கூறு ஆய்வு செய்தார்களா? இல்லை. அவசர அவசரமாக செஞ்சு அவசர அவசரமாக பாடி அடக்கம் செய்ய வேண்டிய காரணம் என்ன?